ஓம் நம சிவாய.
காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருள் ஆவது நாதன் நாமம் நமசிவாயவே. எல்லாமுள்ள மீனாட்சி அம்பிகா சமேத சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளை வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, என் அன்பு நேயர்களே, பிப்ரவரி மாத ராசி பலன்கள். இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்தவரையிலே முக்கிய நிகழ்வுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, குரு வந்து வக்ர நிவர்த்தி அடைஞ்சு இயல்பு நிலையில் அவர் இருக்கார். அது ஒரு முக்கியமான நிகழ்ச்சி. நவகிரகங்களை சுபத்துவம் பெற்ற கிரகம், ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம், அனுகிரகம் செய்யக்கூடிய, அல்லது ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஆனாலும் சரிதான், கர்த்தால மூணு மணிக்கு ஆனாலும் சரிதான், எந்த நேரத்திலும் எந்த காலத்திலும் திருவருளை மட்டுமே தரக்கூடிய அந்த குரு பகவான் நல்ல முறையில் இயல்பு நிலைக்கு திரும்பி இருக்கிறார். இது ஒரு ஃபஸ்ட்டு நல்ல விஷயம். அதே போல இந்த மாசத்துல செவ்வாய் பகவான், காலபுருஷனுக்கு ஒன்றாம் அதிபதியாக விளங்கக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார். மகரத்துல அமைந்து செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார். இதுவும் ஒரு சிறப்பான விஷயம். பொதுவாகவே மேஷராசி விருச்சக ராசி அன்பர்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பான விஷயம். அதே போல் யாருடைய ஜாதகத்திலெல்லாம் இந்த செவ்வாய் பகவான் உச்சமாக இருக்காரோ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப யோகமான சமயமாக இது அமையும். ஒருத்தருடைய ஜாதகத்தில் செவ்வாய் ரொம்ப உச்சமாக இருக்கார், அப்போ இது இந்த நாற்பத்தஞ்சு நாள் வரக்கூடிய ஒரு ஒன்றரை மாதம் உங்களுக்கு ரொம்ப பொற்காலமாக அமையும். அதே போல் யாருடைய ஜாதகத்திலலாம் செவ்வாய் நீச்சமாக இருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே கூட ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்டு நன்மைகள் நடைபெறும். ஸோ செவ்வாய் வந்து உச்சம் பெற்றிருக்கிறார். மற்ற எல்லா கிரகங்களும் வழக்கம் போல மீனத்தில் ராகு பகவான், கன்னியிலே கேது பகவான், கும்பத்தில் சனி பகவான் என்று மகரத்திலே சூரியன் சஞ்சாரம் செய்கிறார். ஃபஸ்ட்டு ஒரு பதினாலு நாட்கள் மாசி மாதம் பிறந்த உடனே பிப்ரவரி பதினஞ்சாம் தேதியிலிருந்து அவர் கும்பத்துக்கு போயிடுவார். அப்போ இந்த கிரக அமைப்புகளை பார்ப்போமேயானால் குரு சனி தொடர்பு, சனி பகவான் மூணாவது பார்வையாக குருவோடு தொடர்பை ஏற்படுத்தி கொள்ள அதே போல செவ்வாய் பகவானும் குருவோடு சந்திக்கிறார். ஏன்னா மகரத்துல செவ்வாய் இருந்தால் செவ்வாய்க்கு நாலாவது பார்வை குருவுடைய பார்வை கிடைக்கும். அப்ப இந்த கிரகங்களை அடிப்படையாக கொண்டு நாம இந்த பிப்ரவரி மாசத்துக்கான பலன்களை காண்போம். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களே, இந்த மாதம் பிப்ரவரி மாதம் மிக சிறப்பான மாதம், ஒரு சந்தோஷமான மாதமாக அமையப்போகுது உங்களுக்கு. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ராசிக்கு ஐந்தாவது வீட்டில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் நீங்கள் கன்னி ராசி ஆனாலும் கன்னி லக்னம் ஆனாலும் ராசிக்கு ஐந்திலே செவ்வாய் பகவான் மங்களகாரகன் உச்சம் பெறுகிறார். அந்த செவ்வாயை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு மூணுக்கும் எட்டுக்கும் உடையவன். நீங்கள் லக்னமாக இருந்தாலும் ராசியாக இருந்தாலும் மூணுக்கும் எட்டுக்கும் உடையவன் அஞ்சாம் இடத்துல அமர்கின்ற பொழுது எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, அது ஒரு அசுப கிரகம், முழுமையான அசுப கிரகம். அப்போ அந்த அசுப கிரகம் உச்சம் பெறுவது அவ்வளோ சிறப்பு இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அந்த செவ்வாய் பகவான் குருவோடு குருவை பார்க்கிறார், பார்வை பெறுகிறார். ஒரு கிரகம் இருக்குன்னு மட்டும் நம்ம பார்க்கக்கூடாது. அது அசுப கிரகம், எடுத்த உடனே அது அசுப கிரகம், அது வேலை செய்யாது, அது இப்படித்தான் இருக்கும், ராசியில் ஏற்கனவே கேது இருக்கிறார், இதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது. எட்டுல குரு மறைஞ்சிருக்கிறார். ஆனால் உண்மையிலேயே கன்னிராசி நேயர்களே, இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய மாதமாக, ஒரு நல்ல முன்னேற்றத்தை மாற்றத்தை தரக்கூடிய மாதமாக அமையப்போகுது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அப்படி பார்க்கின்ற பொழுது கன்னிராசி அன்பர்களே, நல்ல வளர்ச்சிக்கான மாதமாக இந்த மாதம் அமைகிறது. உங்களுக்கு இருந்து வரக்கூடிய அந்த தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், மெயினாக வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இவையெல்லாம் விலகப் போகுது கன்னிராசி நேயர்களே. இன்னும் ஒரு வரியில சொல்லணும்னு சொன்னாக்கா, எட்டாம் அதிபதி ராசிக்கு அஞ்சில் உட்கார்ந்துருக்கிறார். மூணு எட்டுக்குடையவன் ஐந்திலே அமைந்திருக்கிறார், உச்சம் பெற்று அமைந்திருக்கிறார். அது மட்டுமல்ல, சூரிய நினைவு ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் உடைய சுக்கிரனும் அங்கே இணைந்திருக்கிறார். அப்போ ரெண்டு எட்டு ஒன்பது இணைகின்ற பொழுது கன்னி ராசி அன்பர்களே, உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நல்லது நடக்க போகுது. யாரும் எதிர்பார்க்காத வகையில் மிகப்பெரிய நன்மை நடக்கப் போகுது. அந்த நன்மை எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று சொன்னால், உங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதற்கான வாய்ப்பாக இது அமையப் போகுது கன்னிராசி அமை அன்பர்களே. இதுக்கு முன்னாடி நீங்கள் நிறைய இடங்கள்ல ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்பாக அல்லது ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக பல இடங்கள்ல இந்த மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் பார்த்துருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் தாண்டி இந்த கன்னிராசி அன்பர்கள் வெற்றி பெற்றிருப்பார்கள். எத்தனையோ தடைகள், மெயினாக வேலை செய்கிற இடத்துல தொழில் ஸ்தானத்தில் இந்த பத்தாம் பாவம் கர்மஸ்தானம் தான் இந்த கன்னிராசியை ஆட்டி படைக்கிறது. காரணம் என்ன? பத்த சனி பார்க்கிறார். இந்த பத்தாம் பாவத்தை சனி பார்க்கிறார். கன்னிராசிக்கு தொழில் ஸ்தானம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா மிதுன ராசி. அப்ப எதுவுமே இங்க காரண காரியம் இல்லாம நடக்கல. எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கு, எல்லாத்துக்கும் ஒரு காரியம் இருக்கு, எல்லாத்துக்கும் ஒரு கிரக தொடர்பு உள்ளது. அப்ப ஏன் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு நிறைய ஆர்கியூமெண்ட்டு, வாக்குவாதங்கள், விவாதங்கள், மனசுக்குள்ளேயே தேவையில்லாத வாக்குவாதங்கள்லாம் ஏன் நடக்குது அப்படின்னு கேட்டாக்கா, ராசியில் இருக்கக்கூடிய கேது, அதே போல மெயினாக கர்மஸ்தானத்தை கர்மாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் பார்க்கிறார். அப்ப சனி பகவான் பார்க்கிறார் அப்படின்னு சொல்லும்போதே அந்த கர்மஸ்தானம் அங்க வேலை செய்யுது. இதோடு மட்டுமல்ல, கன்னி ராசி நேயர்களே, உங்க யாருக்கெல்லாம் அசுபருடைய தசாபுத்தி நடக்குதோ அதுக்கு சமமான மாற்றங்கள் அங்கே நடந்து கொண்டே இருக்கும். நல்ல தசா நடந்தால் ஓரளவுக்கு தப்பிச்சுக்கலாம். இல்லை வந்து இந்த மாதிரி எட்டாம் அதிபதி தசை அல்லது வந்து மாரக தசை, பாதகாதிபதி தசை இதெல்லாம் நடக்குமே ஆனால் ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் கன்னிராசி அன்பர்களே. மெயினாக தேவையில்லாத மனக்குழப்பங்கள் நடக்குதோ இல்லையோ, நித்தம் நித்தம் நீங்கள் படுத்திருந்தாலும் சரிதான், தூங்கினாலும் சரிதான், வண்டி ஓட்டினாலும் சரிதான், சாப்பிட்டாலும் சரிதான், குளித்தாலும் சரிதான், எந்த இடத்திலும் எந்த நேரத்திலும் தேவையில்லாத மனக்குழப்பங்கள் உங்களை ஆட்டி படைக்கும். சாதாரணமாக இல்லை, உங்களை போட்டு வாங்கி வதச்சி எடுக்கும். தேவையில்லாத மனக்குழப்பம் உங்களை வாட்டி வதைக்கும். ஆனால் இறுதியில் வெற்றி உங்களுடையதாக இருக்கும். கவலை வேண்டாம் கன்னிராசி அன்பர்களே. எப்படி குழப்பம் ரொம்ப பெருசாக இருக்கோ அல்லது உங்கள் பேர் புகழுக்கு ஒரு களங்கம் ஏற்படுத்துவதாக இருக்கலாம், உங்கள் நேமை ஸ்பாயில் பண்ணக்கூடிய விஷயமா இருக்கலாம், ஒரு அபாண்டமான பொய்யா இருக்கலாம். யாரெல்லாம் அதை பொறுமையாக நிதானமாக கொண்டு போகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றி நிச்சயம் கன்னிராசி அன்பர்களே. அந்த பிரச்சனையை நீங்கள் அணுகுகின்ற விதம் ரொம்ப நிதானமாக பொறுமையாக அது இருந்துட்டீங்க, அவன் அந்த எதிரியை பற்றி கண்டுக்கவே இல்லை, நிச்சயமாக வெற்றி உங்களுடையது. எப்பேற்பட்ட கலகங்கள் ஆனாலும், கலகங்கள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும், அபாண்டமான வீண்படிகளாக இருந்தாலும் கவலை வேண்டாம் கன்னிராசி அன்பர்களே, வெற்றி உங்களுடையது. ஏன் அந்த வீண் கலகம் ஏற்படுது, ஏன் எதிரி உருவாகிறாங்க, இதுதான் உங்கள் கேள்வியாக இருக்கும்.
ஏன் எதிரி உருவாகிறாங்கன்னா காரணம் ரொம்ப சிம்பிள். கர்மஸ்தானத்தை பத்தாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார், தனித்த பார்வையிலே பார்க்கிறார். குரு பார்த்தாருன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும், ஆனால் குரு பார்க்கல. செவ்வாய் வேற எந்த கிரகமும் கர்மஸ்தானத்தை பார்க்கல. தனித்த சனி பகவானுடைய தனி பார்வை, திரிகோண பார்வை கன்னிராசிக்கு பத்தாவது வீட்டை அந்த சனி பகவான் விழுகின்ற காரணத்தினாலே செய்கின்ற தொழில். அப்போ ஆபத்து எப்படி வரும்னு கேட்டிங்கனாக்கா தொழிலில் தான் அந்த ஆபத்து வரும். வேலை செய்கிற இடத்துல தான் அந்த பிரச்சனைகள் வரும். அப்போ உத்தியோகம் பண்ணக்கூடிய இடத்துல, தொழில் செய்யக்கூடிய இடத்துல நிதானமாக செயல்பட வேண்டும். ரொம்ப ஜாக்கிரதையாக, ரொம்ப அக்கறையாக, ரொம்ப நிதானமாக, ரொம்ப பொறுமையாக கொண்டு போக வேண்டியது உங்களுடைய கடமை கன்னிராசி அன்பர்களே. இந்த பிப்ரவரி மாதம் கொஞ்சம் தள்ளி இப்படி கொண்டு போயிட்டீங்கன்னாக்கா மார்ச் மாதம் குரு பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபராசிக்கு போயிடுவார். அப்போ குருவுடைய பார்வை கன்னிராசிக்கு கிடைச்சிரும். இந்த ஒரு மாதம் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் போராட்டமாக இருக்கும். இந்த பிப்ரவரி மாதம் வரலும் கொஞ்சம் அப்படியே போராட்டமாக இருக்கும். மார்ச் மாதம் பிறந்து மார்ச் மாதம் குரு பெயர்ச்சியும் நடந்துடுச்சுன்னா குருவுடைய பார்வை யாருக்கு கிடைச்சிருங்க? சனிக்கு, அந்த கன்னிராசிக்கு கிடைச்சிரும். அப்போ அங்கே இருக்கக்கூடிய கேதுவையும் அவர் கண்ட்ரோல் பண்ணுவார், சனியையும் அவர் கண்ட்ரோல் பண்ணுவார். அப்போ இரண்டு வகையில் உங்களுக்கு நன்மை நடக்க போகுது. எதிர்காலம் சிறப்பானதாக இருக்கும். அப்போ இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்தவரையிலே அதிக அக்கறை, அதிக கவனம் தேவை கன்னி ராசி அன்பர்களே. தெய்வ வழிபாடு மிகவும் சிறந்தது. ஆலய வழிபாடுகள் மிகவும் சிறந்தது. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ கோவிலுக்கு போகிறீங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ ஆலய வழிபாடுகள் செய்கிறீங்களோ அவ்வளோவும் உங்களை துணை நிற்கும், காத்து நிற்கும். அதே போல் குலதெய்வ வழிபாடு மிகவும் கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். குலதெய்வத்தை ரொம்ப அதிகமாக வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வம் முருகப்பெருமானோ சிவபெருமானோ அல்லது பெருமாளோ லக்ஷ்மி நரசிம்மர் போன்ற தெய்வங்களை எல்லாம் வழிபாடு செய்வீர்களே, சப்தகன்னிகள் போன்ற தெய்வங்களை எல்லாம் வழிபாடு செய்வீர்களே ஆனால் கன்னிராசி அன்பர்களே கவலை வேண்டாம். இந்த மாதம் உங்களுக்கான சிறப்பான மாதமாக அமையும். அப்போ தொழில் அமைப்புகள் எப்படி சாமி இருக்கும்? தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில் கன்னிராசி என்பர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், அது ஒரு பிஸ்னஸாக இருக்கலாம், கம்பெனியாக இருக்கலாம், ஃபேக்ட்ரியாக இருக்கலாம், ஓன் பிஸ்னஸாக இருக்கலாம், கமிஷன் பிஸ்னஸாக இருக்கலாம், எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான். உள்நாட்டு பிஸ்னஸ், வெளிநாட்டு பிஸ்னஸ், வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அப்போது லோக்கலில் எங்கே இந்தியாக்குள்ளே பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் துறையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் மெயினாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள். அந்த கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் நிச்சயமாக குறையும். நல்ல முறையில் கடன் அடைஞ்சு முன்னுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மெயினாக அந்த இஎம்ஐ கட்டக்கூடிய ப்ராப்ளம் இருக்குமே ஆனால் நமக்கு என்ன இந்த இஎம்ஐ கட்ட முடியல, ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். கன்னி ராசி அன்பர்களே, கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். அதே போல் கடன் கொடுத்தவங்க உங்களை அதிகாரம் பண்ணுறது, கடன் கொடுத்தவங்க உங்களை மிரட்டுறது, இல்லை கடன் கொடுத்தவங்க உங்களை பிளாக்மெயில் பண்ணுறது, நம்ம நிறைய இடங்களை பார்க்குறோம். கடன் வாங்கிட்டு அதை வெளியில் சொல்ல முடியாமல், அல்லது வந்து கடன் கொடுத்தவங்க வந்து அதிகாரம் பண்ணுறது, இல்லை அட்டகாசம் பண்ணுறது, இல்லை அவங்க வந்து ரொம்ப அதர்மமாக நடந்துக்கிறது, இதெல்லாம் நம்ம இன்றைக்கி நம்ம நிறைய பேப்பரில், டிவியில், நிறைய நியூஸில் நிறைய நம்ம பார்க்குறோம். அதுபோல் சிக்கலில் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகளில் சிக்கலில் இருக்கீங்களா? நிச்சயமாக கன்னி ராசி அன்பர்களே, நீங்கள் சிவபெருமான் வழிபாடு உங்களுக்கு கை கொடுக்கக்கூடியதாக அமையும். பிரதோஷ வழிபாடு பண்ணுங்கள். ரெண்டு வளர்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம், ரெண்டு பிரதோஷமும் நீங்கள் சிவன் கோவிலுக்கு போங்க, சாமியை தூக்குங்க, வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் கடன் சுமைகள், எதிரிகளுடைய தொந்தரவுகள் குறையும். அப்போ எங்கே நீங்கள் கவனமாக இருக்கணும்னாக்கா, தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், மறைமுகமான பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், இன்னும் சொல்லப்போனால் பிளாக் மேஜிக்கு, செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரீக தோஷங்கள், இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமேயானால் கன்னிராசி அன்பர்களே, அதுக்கான வழிபாடுகள் கை கொடுக்கக்கூடியதாக அமைகிறது. இந்த வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் கன்னிராசி அன்பர்களே, வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இருக்கிற வேலை போயிடுச்சு அப்படின்னு நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்குமே அந்த வேலை இல்லையே, வேலை போயிடுச்சே அப்படின்னு நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும், நல்ல வேலைகள் கிடைக்கும், கவலை வேண்டாம் கன்னிராசி அன்பர்களே. அதே போல கன்னிராசி அன்பர்களே, இடமாற்றங்கள் அதிகம். நீங்கள் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் சரிதான், பிரைவேட் ஜாபாக இருந்தாலும் அல்லது கவர்மெண்ட் ஜாபாக இருந்தாலும், உயர் அதிகாரிகளாக இருந்தாலும், ஒரு நல்ல ரேங்க்ல இருக்கீங்க, ஒரு ஜேடி இடி அந்த மாதிரி இருக்கீங்க, இல்லை ஒரு பிடபிள்யூ ஒர்க் பண்ணுறீங்க, ஒரு எஸ்டிஓ ஏஇ அந்த மாதிரி இருக்கீங்க, ஒரு இஇ அந்த மாதிரி இருக்கீங்க, அல்லது ஒரு செக்ரட்டரி, சீஃப் செக்ரட்டரி, ஒரு டைரக்டர், ஒரு சேர்மேன், அப்போது நீங்கள் அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தாலும், அரசு அதிகாரிகளாக இருந்தாலும், இல்லை அரசியலில் ஈடுபட்டு இருந்தாலும், அரசியலில் உயர்ந்த ஸ்தானத்தில் அதிகாரத்தில் நல்ல பதவிகளில் இருந்தாலும் நிச்சயமாக கன்னி ராசி அன்பர்களே இடமாற்றங்களுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் தேவையில்லாத வீண்பழி அவமானங்கள், நிறைய என்கொயரிஸ், டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிஸ், வெளியில் இல்லாமல் வேலை செய்கிற இடத்துல கூட நம்ம நிறைய பார்க்குறோம். ஒரு ரெண்டாயிரரூபா வாங்கிட்டாங்க, அஞ்சாயிரரூபா வாங்கிட்டாங்கலாம் நம்ம அரெஸ்ட் பண்ணுறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் கன்னிராசி என்பர்கள். ஏன்னா எத்தனையோ கிளைண்ட்ஸ் நம்மகிட்ட வராங்க. ஒன்றுமே இல்லை சாமி, ரெண்டாயிரரூபா ஒருத்தர் வாங்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக கரெக்டாக கன்னிராசி. அப்போது அந்த மாதிரியான டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள், அதில் உங்கள் வேலையை வந்து முடக்கி வச்சுருக்கிறது, அல்லது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ப்ராஃபிட் எல்லாம் முடக்கி வச்சுருக்கிறது, அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட இந்த மாதம் கிளியர் ஆகிறதுக்கான, அந்த வம்பு வழக்குகள்லாம் கூட இந்த மாதம் கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் இவெல்லாம் கிளியர் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கு. மெயினாக ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை செலுத்த வேண்டும். ரொம்ப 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 முக்கியம் எதுன்னு கேட்டிங்கன்னா உங்கள் ஹெல்த்து தான். சி உங்களை வந்து சாமி டைவர்ட் பண்ணியிருப்பார், கிரகங்கள் உங்களை திசை திருப்பி இருக்கும். பல பிரச்சனைகளை உங்களை வந்து முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டிட்டு உங்களை உடம்பை பற்றி உங்களை கவனிக்கவே விடாது. அப்போ ஹெல்த் வைஸ் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் கன்னிராசி அன்பர்களே. உங்களுக்கு ஒரு பிபி இருக்கா, ஒரு சுகர் இருக்கா, அல்லது ஏதோ ஒன்று உங்களுக்கு ட்ரபுள் இருக்குமே ஆனால் அதற்கான ட்ரீட்மெண்ட்டை கரெக்டாக எடுத்துக்கிறது சிறப்பு. அதுக்கான டேப்லெட்ஸ் கரெக்டாக எடுத்துக்கிறது சிறப்பு, அல்லது அதற்குரிய ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். அப்போ உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை, அதிக கவனம் செலுத்த வேண்டும் கன்னிராசி அன்பர்களே. சரி, ஒரு சின்ன ஆப்ரேஷன் இருக்குது சாமி, நம்ம இந்த மாதம் அதை பண்ணிக்கலாமா? தாராளமாக நீங்கள் செஞ்சுக்கலாம். ஒரு சின்ன ஆப்ரேஷன் வச்சுருக்கோம், இந்த மாதம் நம்ம அதை செஞ்சுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா தாராளமாக நீங்கள் அந்த ஆப்ரேஷன்லாம் செஞ்சுக்கலாம். அதுக்கான டேட் குறிக்கலாம். அதை எப்போ செஞ்சுக்கலாம், என்றைக்கு செஞ்சுக்கலாங்கிறது உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து இருக்குது. அப்போ வேலை வாய்ப்புகளை கவனமாக இருக்கணும். பிஸ்னஸில் சிறப்பாக இருந்தாலுமே கூட பிஸ்னஸ்லேயும் ரொம்ப எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். செய் தொழிலில் ரொம்ப கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அதே போல் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள்லையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். மெயினாக இன்னொரு விஷயம், பணம் கொடுக்கல் வாங்கல்ல ரொம்ப எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். பணங்காசு கொடுக்கல் வாங்கல் சமயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். யாருக்கு கொடுக்குறோம், எவ்வளோ கொடுக்குறோம், அந்த அடமான பொருள் இல்லாமல் கொடுக்கவே கூடாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும் கன்னி ராசி அன்பர்களே. அப்போ இந்த பிப்ரவரி மார்ச் இரண்டு மாதங்களும் உங்களுக்கு போனோம். மார்ச் மாதத்துக்கு பிறகு ஒரு சிறந்த எதிர்காலம் உங்களுக்காக காத்திருக்கிறது. ஸோ இந்த ரெண்டு மாதத்தில் எந்த தவறுகளும் நடக்காமல் பார்த்துக்கணும். ஏன்னா இது வந்து லாங் டைம், லைஃப் டைம் அந்த பாதிப்புகளை ஏற்படுத்தும். ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக இருங்க. அப்படி ரொம்ப பிரச்சனையாக இருக்குமே ஆனால் ஒரு நிமிஷம் கூட தாமதிக்காதீங்க. இமீடியட்டாக உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வருவதற்கான என்ன வாய்ப்புகள் இருக்குது, ஏன் இந்த பிரச்சனை ஏற்படுது, எத்தனை நாள் இந்த பிரச்சனை இருக்கும், அதற்கான ஆலய வழிபாடுகள் என்ன, அதுக்கு எந்த மாதிரியான ஆலயத்துக்கு போகணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு இமீடியட்டாக அந்த பரிகாரத்தில் இறங்குங்க. நல்லது நடக்கும் என்பதை தெரிவித்துக்கொண்டு, நிறைய கன்னிராசி என்பர்கள் இதுக்கு முன்பாக கூட பல சிக்கலில் நீங்கள் மாட்டியிருக்கலாம். அந்த பல சிக்கல்கள் கூட உங்களுக்கு இப்போ உங்கள் முன்னாடி வந்து நிற்க ஒரு அரெஸ்ட்டோ அல்லது வந்து ஒரு என்கொயரியோ அல்லது வேறு ஏதோ ஒரு ஒரு பயத்தை உங்களுக்கு கொடுக்கலாம், மன பயத்தை கொடுக்கலாம், இல்லை ஒரு அவப்பெயரை உருவாக்கலாம், இல்லை ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்தலாம். ஸோ அந்த மாதிரியான ட்ரபுளில் இருப்பீர்களே ஆனால் ஒரு நிமிஷம் கூட தாமதிக்காதீங்க. இமீடியட்டாக உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதை சரி செய்து கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வராகி.